ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தீங்கன்னா பஞ்சதீப எண்ணெய் வீட்டில் எப்படி மிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். பஞ்சதீப எண்ணெய் என்னென்ன மிக்ஸ் பண்ணணும், எவ்வளோ ரேஷியல் மிக்ஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். கடையில் வாங்குறது நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு நமக்கு சாட்டிஸ்ஃபைட் வராது. வீட்டில் செய்கிறது பாருங்கள், இந்த கடையில் வாங்குறது வீட்டில் செஞ்சுக்கிறது எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு பாருங்கள். நம்ம சாப்பிட்றது தான் ஹைஜீனிக்காக சாப்பிடணும் இல்லைங்க, கடவுளுக்கு நம்ம செய்கிறது கூட நம்ம ஹைஜீனிக்காக செய்யலாம். வாங்க வீட்டில் எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து தேவையானது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லிட்ரு நல்லெண்ணெய், ஒரு லிட்ரு தேங்காய் எண்ணெய், ஒரு அதான் அரை லிட்ரு நெய், அப்புறம் ரெண்டு லிட்ரு இழுப்ப எண்ணெய், ஒரு லிட்ரு விளக்கெண்ணெய். இவ்வளோ தான். இதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு வேணாலும் ரேஷியோ வந்து அதாவது நம்ம எக்ஸ்டெண்ட் நிறையா நிறையா போட்டுக்கலாம், இல்லை கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் மொத்தத்தில் இந்த அஞ்சு பொருள் இருக்கணும். இது வந்து நம்மளோட சாய்ஸ் தான். பட் ஆனால் இந்த அஞ்சு பொருள் இருக்கணும். இதில் நீங்கள் கூடுதலாகவோ நெய் கூடுதலாக சேர்த்துக்கலாம், குறைச்சி பண்ணிக்கலாம், இல்லை நல்லெண்ணெய் கூடுதலாக சேர்த்துக்கலாம், குறைச்சி பண்ணிக்கலாம். பட் ஆனால் அந்த அஞ்சு பொருள் இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு பஞ்சதீப எண்ணெய் ரொம்ப சூப்பராக இருக்கும் வீட்டில் செய்கிறப்ப. இது பஞ்சதீப எண்ணெய் மிக்ஸ் பண்ணி நம்ம வீட்டில் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வாசனை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். விளக்கு நின்று எரியும், நல்லா வெளிச்சம் பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் லாஸ்ட்டில் இதை பார்க்கலாம். இதோட டீட்டெயில் வீடியோ வந்து உங்கள் சேனல் நேம் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு இது வாங்குற ரேஞ்ச் நம்மளுக்கு அமௌண்ட் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக தான் வரும் உங்களுக்கு. ரொம்ப நாளைக்கு நல்லாவும் இருக்கும். வீட்டில் செய்கிறது எப்போவுமே ரொம்ப ஹைஜீனிக்காக தாங்க இருக்கும். நீங்கள் விளக்கு ஏற்றுறதுக்கு பொறுத்த மாதிரி தான் மாதத்துக்கு ஒருக்கே இல்லாட்டி ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கே கூட நீங்கள் வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை ஒன்ஸ் வாங்கி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நாளைக்கு நல்லா வரும் உங்களுக்கு. இது வந்து நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஃபஸ்ட்டு நீங்கள் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு கால் லிட்டர் கால் லிட்டர் கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறமேட்டு நீங்கள் இதை விடவே மாட்டீங்க. நீங்கள் திரும்பி திரும்பி செஞ்சுட்டு தான் இருப்பீங்க. வீட்டில் செய்வீங்க, கோயிலுக்கு போகிறப்ப நல்லா எடுத்து ரொம்ப சுத்தமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், விலை கூட இவ்வளோ நின்று எரியுதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். அனைவருக்கும் வரலட்சுமி விரத நல்வாழ்த்துக்கள்.